அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது உலகத்துக்கே ஆதியான சிவலிங்கம் எப்படி தோன்றியது என்பதற்கான புராணக்கதை. சிவலிங்கம் தோன்றிய விதம் குறித்து புராணங்களில் மிக முக்கியமான ஒரு கதை உள்ளது. இது லிங்கோத்பவர் உருவான கதை என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மா விஷ்ணு இடையே போட்டி. மிகவும் பழங்காலத்தில் பிரபஞ்சத்தை படைக்கும் பிரம்மாவுக்கும் அதை பாதுகாக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் இடையே ஒரு போட்டி ஏற்பட்டது. நம்மில் யார் பெரியவர், யார் அதிக வலிமை கொண்டவர் என்பதே அந்த விவாதம். இருவருமே சமமான ஆற்றல் கொண்டவர்கள் என்பதால் இந்த போட்டி நீண்ட காலம் நீடித்தது. மகாஜோதியாகத் தோன்றிய சிவம் அவர்களின் கர்வத்தை அடக்கவும் மெய்ஞானத்தை உணர்த்தவும் சிவபெருமான் ஒரு முடிவெடுத்தார். அப்போது அந்த இருவருக்கும் இடையே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நீண்டு நின்ற ஒரு பிரம்மாண்டமான நெருப்பு தூணாக, ஜோதி வடிவாக சிவன் காட்சியளித்தார். சிவன் குரலாக, இந்த ஜோதி லிங்கத்தின் மேலே முடி அல்லது கீழே அடியை கண்டுபிடித்தால் நீங்கள் பெரியவர் என்று நிரூபிக்கலாம் என்று சவால் விட்டார். பிரம்மா அன்னப்பறவை வடிவம் எடுத்து மேலே பறந்து தலை தேடினார். விஷ்ணுவராக பன்றி வடிவம் எடுத்து கீழே தோண்டி அடி தேடினார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்தும் இருவரும் எதுவும் கண்டுபிடிக்கவில்லை. விஷ்ணு களைத்து திரும்பி வந்து, இந்த லிங்கத்துக்கு அடி இல்லை, நான் தோற்றேன், சிவனே பெரியவர் என்று உண்மையை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மா பொய் சொல்ல விரும்பினார். வழியில் கண்ட தாளம் பூவை தாழை மலர் சாட்சியாக வைத்து, நான் மேலே சென்று தலை கண்டேன், இந்த பூ அதற்கு சாட்சி என்று பொய் சொன்னார். தாளம் பூவும் பொய்யாக சாட்சி சொல்லியது. அவர்களின் பொய்க்கும் கர்வத்திற்கும் தண்டனையாக சிவபெருமான் அந்த நெருப்பு தூணிலிருந்து வெளிப்பட்டார். பிரம்மாவுக்கு இனி கோவில்கள் இருக்காது என்றும் தாழம்பூ வழிபாட்டிற்கு உதவாது என்றும் சாபமிட்டார். பின்னர் அந்த உக்கிரமான நெருப்பு தூணை உலக நன்மைக்காக குளிர்ந்த கல்லாக மாற்றினார். அதுவே சிவலிங்கம் உணர்த்தும் தத்துவம். உருவமற்ற நிலை. சிவலிங்கத்தின் வடிவம் ஒரு ஆரம்பமும் முடிவும் இல்லாத பிரபஞ்சத்தை குறிக்கிறது. அறிவுரை: ஈசன் எங்கும் நிறைந்திருப்பவர், அவரை அளக்க முடியாது என்பதை இது உணர்த்துகிறது. திருவண்ணாமலையில் இன்றும் இந்த நிகழ்வு கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அல்லது சிவலிங்கத்தின் அறிவியல் பின்னணி பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? நண்பர்களே, இன்னைக்கு சிவலிங்கம் தோன்றிய புராண கதையை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் பகிருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓம் நமச்சிவாய.